நான் உங்ககிட்ட ரெண்டு வாரமா என்ன சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு ராமேஸ்வரத்துக்கு போகணும்னு நான் சொல்லிட்டு இருக்கேனா இல்லையா?
ஆமாம், என்ன பண்ணுறது, கார் எடுத்தனா மூணு தடவை டேங்க் ஃபில் பண்ணுற மாதிரி ஆயிடுது. சில டைமில் நாலு தடவை டேங்க் ஃபில் பண்ணுற மாதிரி ஆயிடுது.
அட்லீஸ்ட் எனக்கு ட்ரெயின்லயாச்சும் டிக்கெட் புக் பண்ணி கூட.
ஹலோ நண்பா, எப்படா இருக்க?
சொல்லு மச்சான், எந்த ஊருக்கு தட்கல்ல டிக்கெட் பண்ணணும்?
காரில் எங்கடா போகிறது? இங்கேருந்து பாதி சொத்தை அழிச்சிட்டு தான் போகிற மாதிரி இருக்குது.
சிலி ஃபெலோ மச்சான், உன் வீட்லேருந்து கிளம்பும்போது டேங்கை ஃபில் பண்ணிட்டு சென்னையிலேருந்து ராமேஸ்வரம் போயிட்டு ராமேஸ்வரத்துலேருந்து திரும்ப சென்னை வர வரைக்கும் நீ பெட்ரோல் போட வேண்டிய அவசியமே இருக்காது.
என்னடா சொல்கிற? ஆமாம், நீ என்ன கார் வச்சிருக்க? அதே மறந்துட்டனே.
Toyota Hyryder.
தீபாவும் ரெடி ஆகிட்டான். டேங்க் ஃபில் பண்ணியாச்சு. ஸோ இது சாத்தியமா இல்லையா, ஜெயிக்க முடியுமா இல்லையான்றதை நம்ம பார்க்க போகிறோம்.
கம்ஃபர்ட்டா இருக்கு வண்டி, நல்லா ஹை ரைஸா இருக்கு, ரோடு வந்து நல்லாவே தெரியுது.
இந்த வண்டியில் என்ன பிடிச்சிருக்கு உங்களுக்கு ரொம்ப?
ஏசி பக்கத்துலயே வருதா?
சன்ரூஃபா?
சன்
மதுரை ரீச் ஆகிட்டோம். ஸோ செக்இன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாயந்தரம் கிளம்புவோம். ஏன் ஈவியோட இதை ப்ரிஃபர் பண்ணுறாங்கன்னா, சம்டைம்ஸ் வந்துட்டு லோக்கலில் ஓட்டும் போது நீங்கள் நாற்பதில் ஓட்டுறீங்கன்னா அது உங்களுக்கு ஈவியாக ஆக்டிவேட் ஆகி ஈவியில் ரன் ஆகுது. இவங்க தான் முத முதல்ல கொண்டு வந்தாங்கன்றதும் நான் கேள்விப்பட்டேன். So finally we reached Pamban பாலம். நெக்ஸ்ட் தனுஷ்கோடிக்கு போக போகிறோம். So finally we reached Dhanushkodi.
Dhanushkodi.
சென்னையிலேருந்து தனுஷ்கோடி வந்து டொயோட்டா ஹைரைடர் மூலியமாகவே வந்தோம். இதோட இன்ஜின் என்னென்னா one point five litre hybrid petrol engine. And வந்து இதோட ஹையஸ்ட் மைலேஜ் டொயோட்டா ஏஆர்ஏஐ கொடுத்துருக்கிறது வந்து எவ்வளோனா twenty seven point nine seven. Toyota ஹைரைடரோட warranty வந்து எய்தர் நீங்கள் two point two lakhs kilometre இல்லைனா வந்துட்டு ஃபைவ் இயர்ஸ், எது ஃபர்ஸ்ட் கம் அது அது வருதோ அதுதான் அந்த அதோட வாரண்டியாகவே கொடுக்குறாங்க. இப்போ வந்து இந்த ஹைப்ரிட் பேட்டரி இருக்குல்ல, அதோட வாரண்டி எவ்வளோ நாள் கொடுக்குறாங்கன்றதை பார்ப்போம். ஸோ வந்து either eight years or one point six lakh kilometres, எது ஃபர்ஸ்ட் கம் எது வருதோ அதுதான் அதுதான் வந்து வாரண்டியாக கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து சென்னை கிட்ட வந்தாச்சு.
சென்னையிலேருந்து தனுஷ்கோடி வரைக்கும், தனுஷ்கோடிலேருந்து திருப்பி நாங்கள் சென்னைக்கே வந்துட்டு ஒன் டைம் போட்ட பெட்ரோல்லே நாங்கள் வந்திருக்கோம்.
கடைசி ஹைரைடர் ஜெயிச்சிருச்சு. மைலேஜ் அண்ட் வந்து பவரான ஒரு வண்டி ஓட்டணும்னா கண்ணை மூடிட்டு இல்லை கண்ணை திறந்துட்டு நீங்கள் டொயோட்டா ஹைரைடர் வாங்கலாம்.